Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மதுரையில் நடைபெற்ற தவெக இரண்டாவது மாநில மாநாட்டின் முதல் நாள் நடப்பட்ட நூறு அடி உயர கொடிக்கம்பம் சாய்ந்திருக்கிறது. கொடிமரம் சாய்வது என்பது அவ்வளவு நல்ல சகனம் அல்ல. ஜோதிடத்தின் ஆறு பிரிவுகளில் இது பற்றி நிமித்த சாஸ்திரம் அல்லது சகுன சாஸ்திரம் மிக தெளிவாக கூறுகிறது. அந்த சகுன சாஸ்திரத்தின் அடிப்படையில் அந்த கொடிக்கம்பம் சாய்ந்ததையும் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு இன்னோவா காரின், அதாவது தவெக கொடி கட்டப்பட்ட இன்னோவா காரின் மீது அந்த கொடிக்கம்பம் சாய்ந்து அந்த காரும் அந்த கொடிக்கம்பமும் சேதமடைந்திருப்பதையும் நிமித்த சாஸ்திரம் மற்றும் numerology எண் கணித சாஸ்திரம் அடிப்படையில் என்ன பலன்கள் சொல்கிறது என்பதை நாம் இங்கு பார்ப்போம். முதலில் ஒரு நாட்டுக்கு, கட்சிக்கு, வலிமையான சங்கங்கள், அமைப்புகளுக்கு கொடி என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். கொடிமரம் என்பது ஆகாய தத்துவத்தை உணர்த்துகிறது, கர்மாவை குறிப்பது. விண்ணில் பட்டொளி வீசி பறந்து அந்த அமைப்பின் அல்லது அந்த நாட்டின் தலைமை, தலைமையை சார்ந்திருப்பவர்கள், அதன் நோக்கங்கள், இவைகளை பறைசாற்றுவதுதான் கொடிமரம். அதில் பறக்கும் கொடி. இடகலை பிங்கலை என்னும் இரு நாடிகள் வழியாக சென்று ஒரு நாடியாகி சுழிமுனை அமைத்து நிமிர்ந்து நிற்கும் தன்மைதான் கொடிமரத்தின் தத்துவம். ஆலய விதிகளில் கொடிமரம் என்பது மனித உடல் பாகத்தில் ஆண் குறியையும், அதாவது மர்மஸ்தானம், ஆண் குறியையும் வீரியத்தையும் உணர்த்துவதாகும். ஒரு ஆலயத்தின் கொடிமரம் சாய்வதென்பது அந்த ஆலயத்தை சார்ந்திருக்கும் ஊர்களுக்கெல்லாம் கெடுதல் வரப்போகிறது என்று சகுன சாஸ்திரம் கூறுகிறது. நூறு அடி கொடிமரம் காட்டும் ஜோதிட எண்கணித சூட்சுமம் நூறு அடியை ஒற்றை இலக்க எண்ணாக்கினால் ஒன்று ஆக வரும். ஒன்று என்பது கிரக வரிசையிலும் எண்கணித அடிப்படையிலும் சூரியனை குறிக்கும். சூரியன் கொடுக்கும் காரகங்கள், அதாவது சூரியன் தருபவைகள் அரசியலில் பெரும் பதவி, ஆட்சி அதிகாரம், தலைமை பதவி, புகழ், பெருமை, இவைகள் சூரியன் கொடுப்பவைகள். நூறு அடி கொடிக்கம்பம் விழுந்து உடைந்து சேதமாகியது மட்டுமல்ல, அதற்கு பதிலாக நடப்பட்ட மாற்று கொடிக்கம்பத்தின் உயரம் நாற்பது அடியாக குறைகிறது. அதாவது நூறு அடி நாற்பது அடியாக குறைகிறது. உயர்ந்த நோக்கம், ஆனால் அதில் சரிவு ஏற்படுகிறது. நிமிர்ந்த நோக்கம் அங்கு தடுமாறி வளைகிறது. அந்த கொடிமரம் சாய்ந்து விழுந்து சேதமானது மட்டுமல்ல, பக்கத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தவெக கொடி கட்டிய ஒரு இன்னோவா காரின் மீது விழுந்து அந்த காரும் சேதமாகிறது. பின்னர் மாநாட்டு விழாக்குழுவினர் அந்த சேதமாகிய அந்த இன்னோவா காரை தார்பாலின் போட்டு மூடி மறைத்து அங்கிருந்து அப்புறப்படுத்துகின்றனர். இந்நிகழ்வுகள் நல்ல சகுனங்கள், நல்ல நிமித்தங்கள் அல்ல. கொடி கட்டிய அந்த இன்னோவா காரின் எண் மொத்த கூட்டுத்தொகை இருபத்தி எட்டு என்று வருகிறது. இருபத்தி எட்டை ஒற்றை இலக்க எண் ஆக்கினால் ஒன்று வரும். இங்கும் முதலில் நடப்பட்ட நூறு அடி உயர கொடிமரத்தின் உயரத்தை குறிக்கிறது. அதாவது சூரியனைத்தான் குறிக்கிறது. கொடிக்கம்பமும் சேதமாகிறது, அந்த காரும் கொடி கட்டப்பட்ட காரும் சேதமாகிறது. இது ஒரு கெட்ட சகுனம் ஆகும். நூறு என்பது ஒன்றை குறிக்கும், ஒன்று என்பது சூரியனை குறிக்கிறது. மாற்று கொடிக்கம்பம் நாற்பது அடி உயரம் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த நாற்பது என்ற எண்ணை ஒற்றை இலக்க எண் ஆக்கினால் நான்கு வரும். நான்கு என்பது அரவு கிரகம், பாம்பு கிரகமான ராகுவை குறிப்பிடும். சூரியன் ஆட்சியை கொடுக்கும், ராகு ஆட்சியை கெடுக்கும். எப்படி பார்த்தாலும் மாநாட்டிற்கு முன்னும் பின்னும் நடைபெற்ற சில சகுனங்கள் நற்சகுனங்களாக தெரியவில்லை, நல்ல சகுனங்கள் இல்லை. தொண்டர் ஒருவர் மாநாட்டு பேனர் கட்டும்போது மின்சாரம் தாக்கி பலியானார். மாநாட்டு திடலில் குழந்தைகளின் அழுகுரல் கேட்டுக்கொண்டிருந்தது. தரை விரிப்புகளை தொண்டர்கள் தலைமேல் தூக்கி வைத்திருந்தனர். பிறகு அந்த தரை விரிப்புகளை தங்கள் தேவைக்கேற்ப கிழித்து அதை சுருட்டி தலையில் சுமந்து சென்றது. இருக்கைகளை உடைத்து போர்க்களம் போல் ஆக்கியது. தலைவர் பேசும்போது தாமரை இலையும் தண்ணீரையும் குறிப்பிட்டார். அது அங்கு நிகழ்வாக நடைபெற்றது. அதாவது தொண்டர்கள் தலைவர் பக்கம் நெருங்காமல் இருப்பதற்காக இரும்பு கிரில் கம்பிகள் மீது கிரீஸ் தடவி தடை செய்யப்பட்டது. தலைவர் பேசிக்கொண்டிருக்கும் போதே தொண்டர்கள் சாரி சாரியாக மாநாட்டு அரங்கத்தை விட்டு வெளியேறியது. வெப்பம் தாங்காமல் தாய்மார்களும் தொண்டர்களும் அவதிப்பட்டது. தொண்டர்கள் மாநாடு முடியும் முன்பே அங்கு வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பாட்டில்களை பண்டல் பண்டலாக தலையில் சுமந்து எடுத்துச் சென்றது. மேற்கண்ட சகனங்கள் எவையுமே நற்சகனங்கள் அல்ல. தவெகவுக்கு நல்வழி பிறக்க தேவையான பரிகார பூஜைகளை தக்கவர்கள் மூலம் செய்து கொள்வது நல்லது. நேர்களே, இனி அடுத்தொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.